அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்கு உலக வங்கியின் உதவிகள் வழங்கப்படும் என உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர் பரமேஸ்வரன் ஐயர் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடிய போது தெரிவித்தார். உலக வங்கியின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்படும் அனைத்து திட்டங்களும் எதிர்காலத்தில் அவ்வண்ணமே முன்னெடுக்கப்படும் என்றார். புதிய அரசாங்கத்தின் அபிவிருத்தி திட்டம், கிராமிய வறுமையை ஒழித்தலுக்கான திட்டங்கள், பொருளாதார டிஜிட்டல் மயமாக்கல் வேலை திட்டத்திற்கு இணையான டிஜிட்டல் அடையாள அட்டை வழங்குவதற்கான வேலை திட்டம் என்பன குறித்தும் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடினார். 5.7 பில்லியன் வரி மற்றும் மேலதிக கட்டணங்களை செலுத்த தவறியதன் காரணமாக WM Mendis நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட மதுபான உற்பத்தி உரிமம் நாளை முதல் இடைநிறுத்தப்பட உள்ளதாக மதுவரி திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மதுபான உற்பத்தி செயல்முறையை 5/12/2024 முதல் இடைநிறுத்தவும், மேலும் வரி மற்றும் கூடுதல் கட்டணம் செலுத்தப்படாவிட்டால் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட அனைத்து கலால் மதுபான உரிமங்களும் டிசம்பர் 31ஆம் தேதிக்கு பின்னர் நீடிக்கப்பட மாட்டாது என்றும் கலால் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. கலால் கட்டளை சட்டத்தின் சட்ட விதிகளுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கலால் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை கொடிகாமம் வீதியில் இராணுவ முகாம் அருகாமையில் நேற்று பிற்பகல் 3:30 மணிக்கு டாடா வாகனம் ஒன்றை பின்னால் சென்ற டிப்பர் வாகனம் முந்தி செல்ல முற்பட்ட வேளையில் முன்னர் சென்ற டாடா ரக வாகனத்துடன் மோதுண்டது. இதன் காரணமாக கட்டுப்பாட்டை இழந்த டாடா வாகனம் அருகில் இருந்த மின் கம்பத்துடன் மோதியது. டிப்பர் வாகனத்தோடு சாரதி அங்கிருந்து தப்பி சென்று விட்டார். விபத்திற்குள்ளான வாகன சாரதிக்கு சிறு காயம் ஏற்பட்டது. இதனால் சில மணி நேரம் பிரதேசமெங்கும் மின்சாரம் தடைப்பட்டதோடு கொடிகாம போலீசார், மின்சார சபை ஊழியர்கள் துரிதமாக செயற்பட்டு நிலைமையை வழமைக்கு கொண்டு வந்தனர். புலம்பெயர் வாழ் சமூக சேவகரான சவுந்தரராஜன் ஜெசிந்தன் வருடம்தோறும் வடமராட்சியின் பல பகுதி மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கி வருகின்றார். இந்த வருடமும் பெங்கல் புயலினால் பாதிக்கப்பட்ட கம்பர்மலை கனடாவில் வாழ் மக்களுக்காக 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான நிவாரணப் பொருட்களை 150 குடும்பங்களுக்கு கொடுத்துள்ளார். புயலின் தாக்கம் நிறைவடைந்த மறுநாளிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிவாரணப் பணிகள் இன்று வரை தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. அண்மையில் இடம்பெற்ற மாவீரர் நாள் நினைவேந்தல் தொடர்பில் பொய்யான தகவல்களை பரப்பிய குற்றச்சாட்டின் பேரில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேரா கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் ரேணுகா பெரேரா கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் இன்று கொட்டிகாவத்தையில் உள்ள அவரது இல்லத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
இலங்கையின் பல பகுதிகளில் காற்றின் தரம் மேலும் மேம்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இன்று காலை 6 மணி நிலவரப்படி காற்றின் தர குறியீடு 44 மற்றும் 106க்கு இடையில் இருந்ததாக CEA அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. எவ்வாறாயினும் கொழும்பில் காற்றின் தரம் 98 தொடக்கம் 106க்கு இடையில் எஞ்சியிருக்கும் சுட்டன் சிறிது குறைந்துள்ளது. மற்ற பகுதிகளில் காற்றின் தரம் மிதமானது என்றும் நுவரேலியாவின் காற்றின் தரம் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது என்றும் CEA கூறுகின்றது. அரசியல் லஞ்சம், மதுபான உரிமம் தொடர்பாக முன்னாள் எம்பிக்களிடம் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என டாக்டர் ஜெயதிச ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் இதுவரை 361 மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக சபையின் தலைவர் பிமல் ரத்நாயக்க முன்னைய பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய பாராளுமன்ற உறுப்பினர்களில் எவரேனும் அல்லது அவர்களது கூட்டாளிகள் யாரேனும் ஒருவர் கடந்த ஆட்சியின் போது அரசியல் லஞ்சமாக மதுபான உரிமங்களை பெற்றுள்ளார்களா என்பதை கண்டறிய அரசாங்கம் விசாரணைகளை மேற்கொள்ள உள்ளதாக அரசாங்க பேச்சாளர் ஒருவர் தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் உடனடியாக விசாரணை நடத்தப்படும் என அரசாங்கத்தின் பிரதம கொறடா நலிந்த ஜெயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்த போதிலும் சில அனுமதி பத்திரங்களில் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரின் பெயர்களும் இடம்பெறவில்லை என உறுதியளித்தார். எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரின் தனிப்பட்ட பெயரிலும் உரிமங்கள் வழங்கப்படவில்லை. ஆனால் அவர்கள் உரிமங்களை பெற வேறு பெயர்களை பயன்படுத்தியிருக்கலாம். மேலும் இந்த எம்பிக்கள் தங்களது நெருங்கிய கூட்டாளிகளுக்கு உரிமம் பெற்றிருக்கலாம். இந்த விடயங்கள் அனைத்தையும் தெளிவுபடுத்துவதற்காக நாங்கள் விசாரணைகளை முன்னெடுப்போம் என டாக்டர் ஜெயதிஸ்ஸ ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையில் திருத்தப்பட்ட விடயங்கள் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் தெரியவரும் என அரசாங்கத்தின் கொள்கை பிரேரணை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது முதல்வர் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். அடுத்த 3 ஆண்டுகளில் சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டமைப்புக்குள் நாங்கள் செயல்பட வேண்டும் என்று கூறினோம். அவர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் திருத்தங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. அந்த திருத்தங்களின் விடயங்களை வரவு செலவு திட்டத்தின் மூலம் நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள முடியும். பாராளுமன்றத்திற்கே நிதி அதிகாரம் உள்ளது. அனுபவம் மிக்க ரணில் விக்ரமசிங்க எல்லா இடங்களிலும் வட் குறைக்கப்படவில்லை என்று பொய் சொன்னோம் என்றார். இது ஒரு நிதி சட்டம் மூலம் பாராளுமன்ற சட்டத்தின் மூலம் மட்டுமே வரிகளை குறைக்க முடியும். முதல் திட்டம் வரவு செலவு திட்டத்தில் செயற்படுத்தப்படும் என்றார்.